புகழும் புகழ்ச்சியும் புகழுக்கு உரித்தவனாகிய புகழின் இறைவன், புகழுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் இந்த உலகத்திற்கு வழிகாட்டியாக வந்த நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் நடைமுறைப்படுத்திய இந்த சத்திய இஸ்லாத்தை உண்மையாக ஏற்று நடந்துள்ள சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், இமாம் பெருமக்கள், குறிப்பாக இங்கு இறை இல்லத்தில் ஒன்று குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குறித்தான இஸ்லாமிய உடன்பிறப்புகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய இந்த ஜும்மா நாளில் ஜும்மா தொழுகையில் நபி அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு ஓதக்கூடிய அத்தியாயத்தை நபி அவர்கள் தேர்வு செய்து ஓதும் பொழுது பெரும்பாலும் சூரத்துல் அய்லாவையும் சூரத்துல் காஷியாவையும் அவர்கள் ஓதி வருவார்கள். பல ஹதீஸ்களிலே இதை நாம் கேட்டறிந்த விஷயம்தான். சில நேரங்களில் அதற்கு மாற்றமாக சூரத்துல் ஜும்ஆவையும் சூரத்துல் முனாஃபிகீனையும் நபி அவர்கள் ஓதக்கூடிய ஒரு வழமையும் நபியுடைய வாழ்க்கையில் அவருடைய சுன்னாவாக நாம் பார்க்கிறோம். ஆக சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள். உரையில் பல விஷயங்களை எடுத்துரைக்கிறார்கள். பயான் என்று நாம் சொல்லக்கூடிய உரையாக, ஹுத்பாவாக சில அறிவுரைகள், சில செய்திகள் எடுத்து சொல்வது என்பது ஒன்று. தொழுகையில் ஓதக்கூடிய அந்த அத்தியாயத்தின் மூலமாக, இறை வசனங்களின் மூலமாகவும் அதுவும் ஒரு உரைதான். அரபு மக்கள், அரபு புரியக்கூடியவர்களுக்கு தொழுகையில் ஓதப்படக்கூடிய அந்த அத்தியாயங்கள் வரக்கூடிய செய்திகள், யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று ஆரம்பித்து அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய கட்டளைகள், யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய சில விலக்கல்கள், தடைகள், இதுவும் ஒரு அறிவுரை. அந்த அடிப்படையிலே அற்புதமான கருத்து உள்ள ஒரு மனிதனை பண்படுத்தக்கூடிய நல்ல அறிவுரைகள் கொண்ட செய்திகளை நபி அவர்கள் தேர்வு செய்து அவர்கள் தொழுகையில் ஓது வருவார்கள். அதில் சூரத்துல் அய்லாவும் சூரா காஷியாவும் ஒரு அற்புதமாக அற்புதமான ஒரு பங்கை வகிக்கிறது. அடுத்தபடியாக சூரா ஜும்மாவும் சூரா முனாஃபிகூனும், அதிலும் நிறைய கருத்துகள். அந்த சூரா ஜும்மாவுடைய ஒரு மத்திய வசனம், அதிலே இறைவன் குறிப்பிடுவது, குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின் ஃபஇன்னஹு முலாகீக்கும் சும்ம துரத்தூன இலா அலிமில் கைபி வஷ்ஷஹாதா ஃபயுனப்பியுக்கும் பிமா குன்தும் தஅமலூன். இதோடு அந்த முதல் ருக்கு நிறைவடையும். மரணத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுவான். மரணத்தை ஜும்மாவுக்கு வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்பதும் ஒரு கருத்து. இந்த சூரா தேர்வு செய்யப்பட்டதனுடைய நோக்கத்தை அறிஞர் பெருமக்கள் குறிப்பிடும் பொழுது இதில் மரண சிந்தனை இருக்கிறது. மரணத்தை ஒரு மூமி நினைவு கூறக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதையும் ஒரு கருத்தாக இங்கே குறிப்பிடுவார்கள். அந்த வசனத்தினுடைய பொருள், மரணம், எந்த மரணத்தை கண்டு நீங்கள் விரண்டு ஓடுகிறீர்களோ, ஒரு விளையாட்டிற்காக வேண்டி நாம் சொன்னால் கூட மௌத்தை பற்றி பேசணும்னா நல்ல நாளைக்கே மௌத்தை பற்றி பேசுறீங்க என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளையும் நம்ம பார்ப்போம். அப்ப அதை நினைக்கிறதே யாரும் விரும்புறதில்லை. மௌத்தை பற்றி பேசாதீங்க, அபசகுண அபசகுணமா பேசாதீங்க, மங்களகரமானதை பேசுங்க என்று இதை நாம் நினைக்க விருப்பப்படுவதில்லை, இதை சிந்திக்க நாம் தயாராகுவதில்லை, இதை பற்றி கேள்விப்படுவதற்கு நாம் மனம் விரும்புவதில்லை. ஆனால் நபி அவர்கள் பெரும்பாலும் ஜும்மா தொழுகையிலே இந்த சூறாவை அவர்கள் தேர்வு செய்து உணர்வு மிக்கவர்களாக இதை அவர்கள் ஓதுவார்கள். சஹாபா பெருமக்கள் கவலையோடு அந்த சிந்தனையை, அந்த இறையச்சத்தை பெற்று செல்வார்கள். ஆக மரண சிந்தனை என்பது நம்ம இடத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவ்வப்பொழுது மரணங்களையும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன பாடங்களை படிப்பினைகளை நாம் எடுக்கிறோம் என்பதை நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக மரணத்திற்கு பிறகு ஒரு ரூஹுனுடைய நிலை என்ன, இது குறித்தான ஒரு தெளிவான ஒரு செய்தி நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதை பற்றியான அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதில் பலகீனம் இருப்பதின் காரணத்தினால், அதன் மீதான ஒரு சிந்தனை, ஒரு நம்பிக்கையில் நாம் பலகீனமாக இருப்பதின் காரணத்தினால் அதற்காக நாம் தயாராவதில்லை. வாழக்கூடிய இந்த உலகத்திற்காக கிடைத்த இந்த உடல், இந்த உடலை சுகிக்க சுகிக்க வைக்க வேண்டும், சந்தோஷமாக நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதில் மட்டுமே நம்மளுடைய நோக்கமும் சிந்தனையும் இருக்கிறது. இந்த மரணத்திற்கு பிறகு இந்த உடல் அழுகிவிடும், பிறகு புது உடல் கொடுக்கப்பட்டு நமது ஆன்மாவுக்கு அந்த உடலோடு சேர்ந்து நல்ல வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. அல்ல அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சிலருக்கு அதாபான நிலை இருக்கிறது என்பதை பற்றியான முழுமையான சிந்தனை நம்மிடத்தில் நம்பிக்கையாக, அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இல்லாததன் காரணத்தினாலதான் பார்த்துக்கலாம், என்ன அப்படி ஆயிர போது, என்னமோ முடிஞ்சதை செஞ்சு வச்சுட்டு போவோம், அனுபவிக்கிறதுல குறியா இருக்கணும் என்ற ரீதியில் நாம் இருப்பதற்கான காரணம் எல்லாம் அந்த நம்பிக்கையில் இருக்கக்கூடிய பலகீனம்தான். அதை பற்றியான செய்திகளை நாம் சரியான முறையில் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குறித்தானவர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது என்ன நிலைக்கு அந்த மனிதனுடைய நிலை ஆளாகிறது என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பல செய்திகள் நீண்ட நீண்ட செய்திகளாக, நமக்கான நேரம் என்பது மிக குறைவானது. அந்த நேரத்தின் அருமை கருதி அந்த நீண்ட தொடர்களில் வரக்கூடிய செய்திகளில் முக்கியமான பகுதியை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மா உரையிலே நாம் பார்க்க இருக்கிறோம். முஸ்னத் அஹ்மதிலே பதினேழாயிரத்தி எட்நூத்தி மூன்றாவது செய்தி, முஸ்னத் அஹ்மதில் பதினேழாயிரத்தி எட்நூத்தி மூன்றாவது செய்தியாக இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தி அறிவிக்கிறார்கள். பரா இப்னு ஆசிப் எனக்கூடிய சஹாபி இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. இன்னல் அப்தல் முஃமின் இதா கான ஃபி ஃபின்கிதாஇ மின துன்யா, ஒரு மூமின் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய தருணம் ஏற்படும் பொழுது, பயணம் எப்போ கேட்டால் என்ன பயணத்தை சொல்லுவோம்? சென்னைக்கு எப்போ நம்ம திரும்ப போக வேண்டியது இருக்குது, இல்லை வெளிநாட்டுக்கு நம்ம எப்போ போக வேண்டியது இருக்குது, அதுதான் நம்மளுடைய சிந்தனையில். டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிருச்சா, ஆயிருச்சு, இல்லை வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு, இதே உலக சிந்தனையில் மட்டுமே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு பயணம் இருக்குல்ல, நமக்கு ஒரு மீளா பயணம் இருக்கிறது அல்லவா, மறுமையை நோக்கி, நிரந்தர உலகத்தை நோக்கி எங்கே போனாலும் திரும்பி வந்துதான் ஆகணும். திரும்பி வராத ஒரு நிரந்தர பயணம், அந்த பயணத்தை பற்றியான சிந்தனை நம்மிடத்தில் ஒவ்வொரு நேரமும் இருக்க வேண்டும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்தை விட்டு விடை கொடுக்கக்கூடிய தருணம், அந்த பயணம், மீளா பயணத்தை ஒரு மூமின் அடையும் பொழுது, வயக்பால மினல் ஆஹிரா, மறுமையை அவர் முன்னோக்கும் பொழுது, உலகத்திற்கு விடை கொடுத்து மறுமையை அவர் முன்னோக்கும் பொழுது, அதாவது மரண தருவாயில், மரணம் அடையக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே என்ன நடக்கும்? நசல இலைஹி மலாய்கத்து மினஸ்ஸமா, வானத்திலிருந்து வானவர்கள் எல்லாம் இறங்குவார்கள். யாருக்கும் தெரியாது, யாராலும் அதை காண முடியாது. மரணம் அடையக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த நொடி பொழுதில் இருக்கக்கூடியவருக்கு வானவர்களுடைய வருகை தெரியும், அவர்கள் வானவர்களை பார்ப்பார்கள். இது மூமினான அடியார், அல் அப்துல் மூமின், அல் அப்துல் மூமின் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். சாலிஹான நல்லடியார்கள், தொழுகையை மேற்கொண்ட, அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறை சரிவர நிறைவேற்றியவர்கள், அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்ந்தவர்கள், இறையச்சத்தோடு வாழ்ந்தவர்கள், மார்க்கத்தின் கடமைகளை எல்லாம் முன்னிறுத்தி வாழ்ந்தவர்கள், இறையச்சத்தோடு வாழ்ந்தவர்கள், ஹலால் ஹராமை பேணியவர்கள், அல்லாஹ்வின் கட்டளைகளை ஏற்று முழுமையாக நம்பி வாழக்கூடியவர்களுக்கு தான் அல் அபுதுல் மூமின் என்ற ஒரு பட்டம் கொடுக்கப்படும். அப்படியாப்பட்ட சாலிஹான ஒரு மூமினான அடியாருடைய மரண தருவாயிலே வானவர்கள் வருவார்கள். எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய முகம் பீதுல் உஜூ, பீதுல் உஜூ, வெண்மையான நிறம், அவ்வளோ அழகான ஒரு தோற்றத்துல, ஒரு ஒரு பய பயப்படக்கூடிய ஒரு திடுக்கிடக்கூடிய நிலைமை ஏற்படாது அவங்களுக்கு. அழகான தோற்றத்துல அழகான ஒரு முகம் கொண்டவர்களாக வானவர்கள் வருவாங்க. நீண்ட செய்திகள், சில முக்கியமானதை மட்டும் நான் அடுத்து அடுக்கிட்டே வர்றேன். அவங்களிடத்தில் கஃன் இருக்குமா? நமக்கான கஃன் ஒரு பக்கம் தயாராகி கொண்டிருக்கும், அது வேற. அவர்கள் சொர்க்கத்திலிருந்து கஃனை கொண்டு வருவார்கள், சொர்க்கத்திலிருந்து நறுமணத்தை கொண்டு வருவார்கள். கொண்டு வந்து அவர்களை பயமுறுத்தாமல் ஆறுதல் படுத்தி, உங்க நேரம் முடிய போது, நீங்க மறு உலகத்துக்கு வர போறீங்க, உங்களுக்கான சொர்க்கத்தின் கஃன் தயார், உங்களுக்கான சொர்க்கத்தினுடைய ஹனூத்தில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய அந்த நறுமணம் தயார் என்று சொல்லி அவர்களை அவர்கள் அமைதிப்படுத்தி, அவர்களை அவர்கள் நல்ல முறையிலே அவர்களிடத்தில் நன்மாராயம் கூறி நற்செய்திகள் சொல்லி, ஐயத்துஹன் நஃப்சு தொய்யிபா, பரிசுத்தமான ஆன்மாவே, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய நற் நற் ஒரு நற்செய்தி மரண தருவாய் பரிசுத்தமான ஆன்மாவே என்று அழைக்கப்படும். ஏன்? பரிசுத்தமான செயல்களை செய்தவர்கள், அசிங்கமானவைகளை, அபாசமானவைகளை, இறைவன் தடுத்த விஷயங்களை, இறைவன் விரும்பாத விஷயங்களை எல்லாம் செய்யாமல் இறைவன் விரும்பக்கூடிய நல்ல அமல்கள் செய்தவர்கள், தொழுகையில் நிலைநாட்டியவர்கள், மார்க்க கடமைகளை பேணியவர்கள், இறையச்சத்தோடு பயபக்தியோடு வாழ்ந்தவர்கள், அவர்கள் பரிசுத்த ஆன்மா. அந்த பரிசுத்த ஆன்மாவே உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தி மினல்லாஹி வ ரித்வான், அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கம், எந்த அல்லாஹ்வுடைய மன்னிப்பே ஆதரவு வைத்து நீ வாழ்ந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்டு கேட்டு வாழ்ந்தாயோ அந்த அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உனக்கு உண்டு. எந்த அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி நீ உலகத்தில் நீ வாழ்ந்தாயோ அந்த அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் உனக்கு உண்டு என்று சொல்லி அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கமும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தின் பக்கமும் நீ திரும்பலாம், நீ வெளியேறு என்று சொல்லி அந்த ஆன்மாவை கைப்பற்றுகிறார்கள். சொர்க்கத்தினுடைய அந்த கஃனில் வைக்கிறார்கள் அந்த ஆன்மாவை. கஃன் என்பது உலகத்தில் தயாராகக்கூடிய கஃன் என்பது இந்த உலகத்தில் அழிய போகக்கூடிய உடலுக்கானது. மறுமை சொர்க்கத்திலிருந்து வரக்கூடிய கஃன் என்பது இறுதி காலம் வரை என்றென்றும் அழியாத அந்த ஆன்மாவுக்கானது, ரூஹுக்கானது. பறிக்கப்பட்ட அந்த ரூ, அந்த உயிர் அந்த சொர்க்கத்தினுடைய கஃன்ல வைக்கப்படுமா? அந்த துணி நறுமணமான அந்த துணியில் வைக்கப்பட்டு மேலோங்கி செல்வார்கள். மின்னல் வேகத்துல போவாங்களாம். வலி வலி வலி. எப்படி ஒரு ஜனாசா எடுத்துட்டு போகும்போது கூட இன்னைக்கு உலகத்துல வந்து ஆம்புலன்ஸ்ல ரொம்ப வேகமா எடுத்துட்டு போறோம், சீக்கிரம் அடக்கம் செய்ய வேண்டும் என்று. நமது துரிதம் அப்படி என்றால் வானவர்களுடைய துரிதம் மின்னல் வேகத்துல போவாங்க. முதல் வானம் தட்டுவாங்க. என்ன அற்புதமான ஒரு நறுமணம்னு கேட்பாங்களாம். என்ன அற்புதமான நறுமணம், புலானி புண்ணு புலான், இன்னாருடைய மகன் இன்னார், இவருடைய ரூஹை கைப்பற்றிட்டு வர்றோம், அதான் அவ்வளோ நறுமணமாக கமழ்கிறது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி வழி விடுவாங்களா, வழி விடுங்க. இப்படி இரண்டாவது வானம், மூன்றாவது வானம், ஒவ்வொரு வானத்தை கடந்து செல்லும் பொழுது எல்லா வானத்திலும் வானவர்கள் இருப்பார்கள். அவர்கள் இவர்களுக்கு நற்செய்தி சொல்வார்கள். கடைசியா ஏழாவது வானத்தை தாண்டி அல்லாஹ் இடத்துக்கு செல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இந்த அடியாருடைய ரூஹை இவருடைய பேரை இல்லியினில் பதிவு செய்யுங்கள். சூரத்துல் முத்தஃபிஃபீனில் அல்லாஹ் சொல்வதை போன்று கல்லா இன்ன கிதாபல் அப்ராரி லஃபீ இல்லியீன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். நல்லடியார்கள், அபரார்கள், நன்மக்கள், நல்லதையே செய்தவர்கள், நல்லதை மட்டுமே கண்டவர்கள், நல்லதை மட்டும் செய்தவர்கள், நல்லடியார்கள், அவருடைய ரூஹுகள் இல்லியினில் பதிவு செய்யப்படும். இல்லியினில் பதிவு செஞ்சிருங்க, ரெஜிஸ்டர் பண்ணிருங்க. என்னுடைய ஒரு வழிமுறை, என்னுடைய ஒரு சுன்னா என்னன்னா, இந்த உலகத்திலிருந்து வாழ்ந்தவர்கள் இந்த உலகத்துக்கு தான் போகணும். மின்ஹா ஹலகத்துஹும் அல்லாஹ் சொல்லுவான், மின்ஹா ஹலகத்துஹும் வ ஃபீஹா உஈதுஹும் வ மின்ஹா உஹ்ரிஜுஹும் தாரத்தன் உஹ்ரா. எனது வழிமுறை என்ன? அந்த மண்ணிலிருந்து படைத்த படைக்கப்பட்டவர்கள் மண்ணுக்குள்ளே திரும்ப சென்றாக வேண்டும். அந்த மண்ணிலிருந்து உயிர் கொடுத்து எழுப்பப்பட வேண்டும். கியாம நாள் வரை அவருக்கு அவகாசம் இருக்கு. வான வரைக்கும் வந்ததெல்லாம் சந்தோஷம். அவருக்கான வரவேற்புகள் எல்லாம் நல்ல முறையில் கொடுக்கப்பட்டு விட்டது. இல்லியினில் அவருடைய பேர் பதிவு செய்யப்பட்டு விட்டது. இன்ஷா அல்லாஹ் அவர் சொர்க்கவாசி. அவரை கொண்டுட்டு போய் திரும்ப அழகா கொண்டு போய் கபர்ல அடக்குங்க, கொண்டு போய் ரூஹை சேருங்க. அதற்கிடையில் நம்ம அந்த ஜனாசாக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் செஞ்சிருவோம். கசப்பு மாத்துறது என்ன, குளிப்பாட்டுறது என்ன, தொலை வைக்கிறது என்ன, அடக்கம் செய்வது என்ன என்ற அந்த கடமைகள் எல்லாம் அந்த உடலுக்கு நாம் செய்து கொண்டிருப்போம். ரூஹ் எங்க இருக்கும்? சில பேர் சொல்லுவாங்க, ரூஹ் இந்த மூலையில இருக்குமா, அந்த மூலையில இருக்குமா, நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்குமா, நம்ம அழுகுறதை கேட்டுக்கிட்டு இருக்குமா? இதுவெல்லாம் வீண் நம்பிக்கைகள், இதுவெல்லாம் அவநம்பி அதாவது மூட நம்பிக்கைகள். அந்த ரூஹ் என்பது வானுலகத்துக்கு எடுத்து செல்லப்படுகிறது. இரு கெட்ட ஆன்மாவாக இருந்த போதிலும் கூட அதை பற்றி நாம் அடுத்து பார்க்க இருக்கிறோம். ஆக அந்த ரூஹ் ஒரு பயணம் போயிட்டு வந்துருது. அதுக்கிடையில் அந்த வெறும் உடலை மட்டும் வைத்து நாம் அதற்கு செய்யக்கூடிய கடமைகளை கண்ணியமான முறையில் செய்து அதை சுத்தப்படுத்தி நாம் கபரில் அடக்குகிறோம். அடக்கப்பட்ட பிறகு அந்த ரூஹுக்கு திரும்ப கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது. பிறகு அந்த கேள்வி கணக்கை எல்லாம் ஆரம்பமாகிறது என்பதை இந்த ஹதீஸிலே தொடர்கிறது. இதுவே ஒரு தீயவர்களாக இருந்தால், பாவிகளாக இருந்தால், இறை நிராகரிப்பாளர்களாக இருந்தால் அவர்கள் அவர்களுடைய ரூஹு மிக வேதனையோடு, நல்லடியார்களுடைய ரூஹ் என்பது தோல் துருத்தியில் தண்ணீர் நிரம்ப இருக்கும் பொழுது இப்படி சாய்ச்சோம்னா எப்படி தெளிவான முறையில சிரமம் இல்லாம தண்ணி வெளியாகுது, அது போன்ற அந்த ரூஹு கைப்பற்றப்படும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் கெட்ட ஆன்மாக்களுடைய ரூஹு மிகப்பெரிய வேதனையோடு, கொடுமையான வேதனையோடு அவை பிடுங்கப்படும். எடுக்கப்படும் என்று சொல்லப்படவில்லை, அது பிடுங்கப்படும். முள்ளில் போட்ட துணியை நாம் எடுக்கும் பொழுது எப்படி ஆங்காங்கே கிழிந்து சிரமத்தோடு கிழிபட்டு அது அறுபட்டு அது வருகிறதோ, அதே போன்ற உலகத்துல சிக்கினது ரூஹ், அது எல்லாத்துலேயும் சிக்கினது. உலக மோகம், வட்டியில், பேராசையில், விபச்சாரத்தில், தொழில் விஷயங்களிலே, பலவிதமான தவறான விஷயங்களில் இன்று என்று பல இடத்துல அதுக்கு ஆணி அடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த ரூஹை பல இடத்துல அவங்க நங்கூரம் போட்டு வச்சிருப்பாங்க. ஒண்ணு ஒண்ணுல இருந்து பிடுங்கி எடுக்கிறதுக்குள்ள உசுறு போயிருங்கிற மாதிரி அந்த ரூஹை பிரித்து எடுப்பதே பெரும் சிரமமானதாக இருக்கும். மிகப்பெரிய சிரமத்தில் எடுப்பாங்க. துர்நாற்றம் தாங்க முடியாது. வானவர்களுக்கு துர்நாற்றம் பிடிக்காது. அதனாலதான் பூண்டு பச்சையா சாப்பிட்டு பள்ளிவாசலுக்கு வராதுன்னு சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக வானவர்களும் நோவினை அடைகிறார்கள் என்று சொன்னாங்க. சரி, திரும்ப விஷயத்துக்கு வருவோம். ஆக அந்த ஆன்மா எடுத்து கொண்டு செல்லப்படுமா? வானத்துக்கு போகும்போது என்ன கெட்ட வாடை அப்படின்னு கேட்பாங்க. இது என்ன கெட்ட வாடை? ஃபுலான் இப்னு ஃபுனால், இவன் இன்னாருடைய மகன், இன்னாருடைய ரூஹு நாங்கள் கொண்டு வந்துருக்கோம்னு சொல்லும் போது எடுத்துட்டு போயிருங்கன்றவாங்களாம். எடுத்துட்டு போயிருங்க, இந்த ரூஹுக்காக வானங்கள் திறக்கப்பட மாட்டாது. இதை இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். சும்ம கரஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் ஹதீஸினுடைய செய்திகள். முஸ்னத் அஹ்மதிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். நபி அவர்கள் இந்த இடத்திலே ஒரு சூறாவுடைய ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். லா துஃபத்தஹு லஹும் அப்வாபுஸ் ஸமா வலா யத்குலூனல் ஜன்னத ஹத்தா யலிஜல் ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியாத் எனக்கு இந்த வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. அவர்களுக்காக வேண்டி, கெட்ட ஆன்மாளுக்கு ஆன்மாக்களுக்காக, பாவிகளுக்காக, இறை நிராகரிப்பவர்களுக்காக, அவர்களுக்காக வானத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட மாட்டாது. எப்படி மூமின்களுக்கு ஒவ்வொரு கதவாக திறக்கப்பட்டு ஏழாம் வானத்தை கடந்து சென்று கண்ணியத்தோடு இல்லீனில் பதிவு செய்யப்பட்டதோ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பல்ல. முதல் வானமே அவர்களுக்கு திறக்கப்பட மாட்டாது.
முதல் வானம் சமாஉ துன்யா, அந்த துன்யாவிலிருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது முதல் வானம். இந்த முதல் வானத்திலேயே அது திருப்பி அனுப்பப்படும். அல்லாஹ் தஆலா சொல்லுவானா, இதை சிஜ்ஜீனில் எழுதுங்கள், நரகவாதிகளுடைய பெயர்கள் அல்லாஹ் பாதுகாப்பானாக சிஜ்ஜீனில் பதிவு செய்யப்படும். கல்லா இன்ன கிதாபுல் ஃபுஜ்ஜாரி லஃபி சிஜ்ஜீன் என்று அல்லாஹ் அதே சூரத்துல் முத்தஃபிஃபீனில் குறிப்பிடுகிறான். அந்த சிஜ்ஜீனில் பதிவு செய்யப்படும். பிறகு அந்த வானத்திலிருந்து அந்த ரூஹ் தூக்கி வீசப்படுமா, அந்த ரூஹு தூக்கி வீசப்படும் என்று இந்த செய்தியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தியினுடைய தொடர்ச்சி பல ஹதீஸ்களிலும் அது இடம்பெறக்கூடியதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக ரூஹினுடைய பயணம் என்பது இதுதான். உலகத்தில் நாம் பல பயணங்களை மேற்கொண்டிருக்கிறோம். பயணம்தான் வாழ்க்கையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா ரீதியான ரீதியிலும் வாழ்க்கை முழுக்க நாம் சம்பாதிக்க வேண்டும், பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும் என்பது வாழ்க்கையே ஒரு பயணமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த மீளா பயணத்தில் நம்முடைய ரூஹ் எப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் சந்திக்கிறது என்பதை நாம் ஒரு கணம் எந்த நேரமும் சிந்தனையில் கொண்டிருந்தால் அதற்கான தயாரிப்பு என்ன? ஒவ்வொரு பயணத்துக்கும் தயாரிப்பு இருக்குல்ல, எல்லா பயணத்துக்கும் தயாரிப்பு இருக்குல்ல. இந்த பயணத்துக்கான தயாரிப்பாக நான் பரிசுத்த ஆன்மா, நான் நல்ல ஆன்மா, நான் நல்லடியான் என்று நாம் உயிர் கைப்பற்றப்படும் பொழுது சொல்லப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நிலைக்கு தகுதியானவனாக நான் ஆகிவிட்டேன் என்பதை நிச்சயமாக இந்த இடத்துல நம்ம சிந்திக்கணும். ஒரு அரிதான ஒரு தகவல் நசை எனக்கூடிய ஹதீஸிலே ஒரு அரிதான ஒரு தகவல் இடம்பெறக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதுல என்ன அப்படின்னு சொன்னா, இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இப்படி நல்லடியார்களுடைய ரூஹு கைப்பற்றப்பட்டு மூமின்களுடைய ரூஹு எல்லாம் கைப்பற்றப்பட்ட பிறகு இந்த நல்லடியார்கள் இறந்தவர்கள் இருப்பார்கள் அல்லவா? முக்கியமான ஒரு செய்தி, ஒரு அரிதான ஒரு செய்தி நசையிலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு ரூஹு கைப்பற்றப்பட்ட பிறகு நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் மூத்தா இருக்கிறாங்க, இதை அந்த சிந்தனையோட பாருங்க. ஒரு மனிதர் உலகத்தில் இருந்து பிரிந்து சென்றால் ஃபயஅதூன பிஹி அர்வாஹல் முஃமினீன் ஃபலஹும் அஷத்து ஃபர்ஹா, சந்தோஷத்தோட மூத்தா போன அந்த ஆன்மாக்கள் எல்லாம் வந்து இந்த ஆன்மாக்களை இறந்து செல்லக்கூடிய இந்த அடியாரை எதிர்கொள்வார்கள், அவர்கள் எல்லாம் வரவேற்பார்கள். அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் ஆன்மாக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. இறைவனுடைய அந்த பர்சகிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லடியார்கள் மூமின்கள் அவர்கள் எல்லாம் இவர்களை வரவேற்பார்கள். சந்தோஷமாக வரவேற்று வாங்க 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 கூப்பிடும் போது ஒரு சிலர் சொல்லுவாங்க, தஉ தஉ ஃபலஸ்தரி, அவங்க கொஞ்சம் அமைதி ஆகட்டும், வந்த ஆன்மா கொஞ்சம் நிம்மதி ஆகட்டும், இப்பதான் மூத்தாயி குடும்பத்தை இழந்து வந்து சேர்ந்து இருக்கிறாங்க, இப்படி கூஹூன்னு போய் முக்கியாதீங்க. இப்படியே ஹதீஸ்ல வருது, தெளிவான ஹதீஸ்ல இடம்பெறுது. நீங்க கொஞ்சம் விடுங்க, வந்த ஆன்மா கொஞ்சம் உட்காரட்டும் என்று சொல்லும் பொழுது அந்த ஆன்மா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கேட்பாங்களா, மாதா ஃபால புலான், மாதா ஃபால புலான், என் முகன் என்ன செஞ்சான்? உதாரணத்துக்கு அவங்க பிள்ளைங்க உயிரோடு இருந்திருக்கலாம், ஒரு தந்தை மூத்தாய் இருக்காரு, அவருடைய சகோதரர் அடுத்து மூத்தாய் போகலாம், அல்ல அவருடைய தந்தை மூத்தாய் போகலாம். என் மகன் என்ன செஞ்சுட்டு இருக்கான், என் மகன் என்ன செஞ்சுட்டு இருக்கா, என் மனைவி என்ன நிலையில் இருக்கிறா கேட்பாங்க. ஹதீஸ்ல இடம்பெறுது. அப்ப சொல்லுவாங்களாம் அவர்களுடைய நிலை இப்படி இப்படி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஃபைதா புஷிரு, நற்செய்தியாக சொன்னாங்கன்னா நல்ல ரீதியில் இருக்கிறாங்க, நல்ல புள்ளையா இருக்கிறாங்க, நல்ல பேர் வாங்கினவங்களா இருக்கிறாங்க என்று சொல்லப்பட்டால் ஃபரிஹு, சந்தோஷப்படுவாங்க, நல்ல நிலையில் இருக்கிறாங்களே சொல்லி. அதுவே இவர்களை குறித்து குறித்து கவலையான செய்தி சொல்லப்பட்டால், தருதலையா போயிருச்சு உன் புள்ள, இப்படிப்பட்ட செயல்கள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்கிற ஒரு செய்தி சொன்னால் அதை கேட்டு அவர்கள் ஹசினு, கவலைப்படுவாங்க என்றெல்லாம் சொல்லப்படுது. சிலர் பத்தி கேட்பாங்களாம், இவருடைய நிலைமை என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்களாம், அவங்க ஒன்றும் வரலையான்னு கேட்பாங்களாம், உங்கள்கிட்ட வந்து சேரலையான்னு கேட்பாங்களாம். இல்லை என்று சொல்லும் பொழுது துஹிபூ இலா நாரி ஜஹன்னம், அவங்க நரகத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு விட்டாங்க, அதனால உங்கள்கிட்ட வரல, அவர்கள் நரகத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு விட்டதால் மூமின்களுடைய ஆன்மாக்கள் சந்திக்கக்கூடிய இடத்திற்கு அவர்களால் வர முடியவில்லை என்ற செய்தியும் ஹதீஸ்கள் இடம்பெறுகிறது. இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ், இமாம் இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அர்-ரூஹ் எனக்கூடிய ஒரு கிதாப், ஒரு ஒரு நூல், அந்த நூலுக்கு பேரே ஆன்மா. ஆன்மா, ஆன்மாக்கள் உலகம், அதில் இந்த எல்லா செய்தியும் கொண்டு வர்றாங்க. இதை சொல்றாங்க, இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் மனிதர்களுக்கு ஏற்படும். இது யார் யாரை சந்திக்க முடியும் என்று சொன்னால் நல்ல நிலையில் இருப்பவர்கள், உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள், அவர்களுக்கு இப்படிப்பட்ட நிலைகள் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். இங்கிருந்து மௌத்தாகி செல்லக்கூடிய ஆன்மாக்கள் அங்கே சென்று சந்திக்க முடியும். நம்முடைய தாய் தந்தை மரணத்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம், நம்மளுடைய சகோதரர்கள் மரணத்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நாம் மரணம் அடைந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்புக்கொள்ளப்பட்ட நல்ல அடியாராக இருக்கும் பட்சத்திலே நிச்சயம் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நம்முடைய மற்ற மக்கள் அவர்கள் மரணித்து செல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அவர்களை சந்திப்பார்கள். நம்மை பற்றி அங்கு பேசப்படுகிறது, நமக்காக அவர்கள் கவலை கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படலாம், சந்தோஷப்படக்கூடிய நிலைமை ஏற்படலாம். ஆக நம்மை கொண்டு நம்மை விட்டு போனவங்க உயிரோடு இருக்கும் போது தான் நம்ம சந்தோஷமா வச்சு இல்லை, எத்தனையோ அவருடைய நிலைமை உயிரோடு இருக்கும் போது அவங்களை சந்தோஷமா வச்சு இல்லை, அதுக்கப்புறம் கவலைப்படுறோம், நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், இப்போ நம்ம நினைச்சு கவலைப்படுறோம். இப்போ வாய்ப்பு இருக்கு, உங்க பத்தியான தகவல் போய் சேரும் பொழுது உங்களை நினைச்சு சந்தோஷப்படட்டும். உங்களுடைய பெற்றோர்கள் அந்த ஆன்மாவுடைய உலகத்திலாவது அந்த பர்சகிலாவது அவர்கள் சந்தோஷப்படட்டும் என்ற ஒரு நிலைக்கு நாம் நிச்சயமாக ஆளாக வேண்டும். இறுதியான ஒரு செய்தி, இதை சொல்லும் போது அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அந்த அவையில் இருந்தாங்க. அபு தர்தா ரலியல்லாஹு அந்த மஜ்லிஸில் இருக்காங்க. ரசூல் அந்த பெரிய செய்தியை சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு கவலை. அவங்களோட சகோதரர் ரொம்ப பிரபல்யமானவங்க யார் அப்படின்னு சொன்னா அப்துல்லா பின் ரவாஹா. அப்துல்லா பின் ரவாஹாங்கிறவங்க ஷஹீதாயி மாஷா அல்லாஹ் அவங்க சொர்க்கவாசி ஆயிட்டாங்க. அப்துல்லா பின் ரவாஹா அந்த செய் அந்த மஜ்லிஸில் இருக்கும்போது ரசூல்லா எப்படிலாம் சொல்ற, நம்மளுடைய செய்தி எல்லாம் போய் சென்று சேருது அப்படிங்கும் போது அவங்க ஒரு துவா செய்கிறாங்க. அல்லாஹ் மின்னி அவுதுபிக்க அன் அமல அமலன் உஹ்ஸிய பிஹி இந்த அப்துல்லா பின் ரவாஹா. யா அல்லாஹ், என்னை பற்றியான ஒரு செய்தி என் சகோதரர் அப்துல்லா பின் ரவாஹாக்கு போய் அவர்கிட்ட கேவலப்படக்கூடிய நிலைமை எனக்கு ஆயிடக்கூடாது அப்படின்னு நான் துவா செய்யறேங்கிறாங்க. அவர் ஷஹீதாகி போயிட்டாரு. எங்கிலிருந்து மரணிக்கக்கூடியவங்க எங்களுடைய செய்தியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாங்களா? அப்ப என்னை பத்தி அபுதர்தா அப்படி என்ன பெருசா செய்யறாரு, அவர் என்ன பெரிய இபாதத் செய்யறாரு என்று என் அண்ணன் கிட்ட நான் கேவலப்படக்கூடிய நிலைமை ஏ ஏற்படுத்துறாதன்று மிகப்பெரிய ஒரு சஹாபி அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கை எடுத்து சொல்லணும்னா மணிக்கணக்கில் பேசலாம். எப்படியாப்பட்ட இறைச்சம் உள்ள இபாதத்துக்கு சொந்தக்காரர்னு சொல்லி அந்த நிலைக்கு சஹாபா பெருமக்கள் கவலைப்பட்டிருக்கிறாங்க. என்ன அமலை நம்ம செஞ்சிட்டோம், நம்மளை பத்தி என்ன ஒரு நல்ல செய்தி அல்லாஹ்விடத்துல சென்று சேர இருக்கிறது என்று அவர்கள் கவலைப்பட்டார்கள். ஆக நாம் இதிலிருந்து சரியான ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணங்களை நாம் எடுத்துக்கொண்டு இறையச்சத்தோடு நாம் வாழ்ந்து நாம் அல்லாஹ்விடத்தில் கைப்பற்றப்படும் பொழுது, நம்மளுடைய ரூஹ் கைப்பற்றப்படும் பொழுது நல்லடியார்களாக, இறைச்சமுள்ள நல்லடியார்கள், யா ஐயத்துஹு நஃப்ஸுல் முத்மஇன்னா, நிம்மதியடைந்த ஆன்மாவே, உஹ்ருஜி இலா இலா ராதியத்து மர்தியா, உனது இறைவன் பக்கத்தில் நீ இறைவனை பொருந்தி கொண்ட கொண்டவையாக, இறைவன் உன்னை பொருந்தி கொண்ட நிலையில் நீ வெளியேறு என்று வானவர்கள் சொல்லக்கூடிய தகுதியை நாம் அடைய வேண்டும். அது நம்மளுடைய துவாவாக ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும், நம்மளுடைய முயற்சியாக இருக்க வேண்டும். நிம்மதி அடைந்த ஆன்மாவாக, சாந்தி அடைந்த ஆன்மாவாக, இறை பொருத்தம் பெற்ற ஆன்மாவாக நாம் வாழ்ந்து இறை பொருத்தத்தை பெற்று இறைச்சத்தோடு வாழ்ந்து நல்லடியார்களோடு நாம் சேர்க்கப்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.